அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பு சொல்கிற, அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விபரீத விளைவு வரும். மீண்டும் அந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன், விபரீத விளைவு வரும். இது நெகட்டிவான பலன்களை கொடுக்குது. இதுவரையிலும் அந்த குரு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து சிறப்பான பலன்களை நல்ல பங்குதாரர்கள் வழியா, குழந்தைகள் வழியா பெரிய அளவுக்கு நினைத்ததை முடித்து பெரிய அளவுக்கு லாபம், பேராசையான விஷயங்கள்லாம் நடத்தி கொடுத்தவர் இப்போது பன்னிரெண்டாம் இடம் அதிசாரத்தில் பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். அது என்ன பண்ணும்? ஐந்தாம் இடத்ததிபதி பன்னிரெண்டுல போய் மறைகிறது. ஆனா உச்ச வீட்டுக்கு வருகிறார். அப்ப விபரீத விளைவுகள் வரும். நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னாக்க நல்ல சுப நிகழ்வுகள் வரும். கெட்ட திசாபுத்தி, ஒத்து வராத தசாபுத்தி நடக்குது அப்படின்னாக்கா அந்த விபரீத விளைவுகள்ங்கிறது நெகட்டிவாக மாறும். ஏன்னா அந்த புத்தியை பொறுத்து தானே. ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதற்கான விளைவுகளை தான் பிரபஞ்ச ரகசியம். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை பல பங்கு அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை இருக்கும். ஸோ ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு அப் அதுக்கு ஏற்றபடி விளைவுகள் வந்துட்டுருக்கும். நல்ல தசாபுத்தின்னா நல்லதாக இருக்கும், தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி ஏற்கனவே நீங்கள் வந்து உங்கள் ஆளுமையில், ஏன்னா சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசிக்கு அதிபதி யாரு? சூரியன். உங்கள் ஆளுமை, ஆணவம், அகங்காரம், அதிகாரம், அதை பயன்படுத்தி என்னென்னலாம் செஞ்சீங்க, என்னென்ன பண்ணீங்க, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணீங்கன்னா நல்லது அதிகமாக வரும். ஏன்னா பிரபஞ்சம் அப்படி தான் பண்ணும். அதிகாரத்தை வச்சு ஆணவமாக திமிரா கெட்டது பண்ணீங்க அப்படின்னாக்க கெட்டது மிக அதிகமாக வரும். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது கொஞ்சம் அந்த விபரீத விளைவு வரும் அப்படிங்கிறது எதனால் அப்படி சொல்கிறேன்னாக்கா, எட்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டுல இருக்கார். அப்ப எதிர்பாராத ஒரு திருப்தம், திருப்தி, சந்தோஷம், நிம்மதி அது வரணும். ஆனா ஐந்தாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடியவர் போய் மறையிறப்ப புத்தி விபரீத புத்தி, கெட்ட இதை தானே கொடுக்கும். அந்த மாதிரி புத்தி வே வேலை பார்க்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம்லாம் தெரியாமல் திமிரா ஆணவமாக நம்ம செய்யக்கூடிய செயல், அதற்கான விளைவுகள், அதை அதோட அதோட த தர்மம் நியாயம்பாங்கல்ல, அதெல்லாம் பார்க்காம எதிராளி யாரு, அவருக்கு என்ன, அவரை பற்றி யோசிச்சுட்டு அவருக்கு இவன்லாம் நம்மள்கிட்ட பேசுகிறானா, எதிர்த்து பேசுகிறானா, சொல்கிறத கேட்கலையா, அப்படி வரக்கூடியது. அதுதான் அந்த ஆணவம் அகங்காரம்ங்கிறது. அது பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஐந்தாம் இடத்ததிபதி உச்சமாகிறது நல்லது. ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமாகிறார். அதனால ஏகப்பட்ட விரயங்கள், பிரச்சனை, அவமரியாதை, தூக்கம் இல்லாத தன்மை, ஐயோ இதுலேருந்து எப்படா மீண்டு வர்றதுன்னு புலம்புற தன்மை, இதெல்லாம் அவர் கொடுப்பார். ஜாக்கிரதை. அவர் எது வரைக்கும் அந்த உச்சமாக இருப்பார் அப்படின்னாங்க, பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே நல்ல உச்ச பலன் கிடைக்கும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் அப்படி ஒரு சுப செலவுகள், பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணுறது, பெரிய பங்களா பெரிய அளவுக்கு ஏதாவது கட்டுறது, பெரிய அளவுக்கு பங்கு பங்குதாரர்களுக்கு நல்லது செய்யறது, பார்ட்னருக்கு நல்லது செய்யறது, அதாவது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறதுங்கிற மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அது பத்தொம்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று வரைக்கும் சிறப்பாக இருக்கும். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் நீங்கள் செஞ்சது அத்தனையும் வீணாகும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு நல்ல ரேப்போ கிரியேட் பண்ணாமல் பெரிய பிரச்சனைகளை, காம்ப்ளிகேஷனை உருவாக்கி வச்சுருந்தீங்கன்னா வம்பு. ஜாக்கிரதை. பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறார். உச்ச வீட்டில் போய் வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்கும். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர் பன்னெண்டுல மறையிறதே தப்பு. நீச்சமாக இருக்கிறப்ப தீன பாவம் வரும். உங்களுக்கே அப்படியே வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா அது அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பயம் மதிக்க மாட்டேங்கிறாங்கிற லெவல் போயிடும். ஏன்னா அது நீங்கள் முன்னாடி பண்ண விளைவுகள். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் தப்பிச்சிருவீங்க. தயவு செய்து மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் தப்பிக்க முடியும். முக்கியமான காரியங்கள், முக்கியமான பிரச்சனைகளை எப்படி எதிர்நோக்குறதுன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதிரடியாக செய்யலாமா இல்லாட்டி அடக்கி வாசிக்கிறதாங்கிறது உங்கள் தசாபுத்தியை பொறுத்து. அது பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். இல்லாட்டி வம்பு மாட்டிக்குவீங்க. என்ன செய்கிறோன்னு தெரியாமல் விபரீத புத்தி வேலை பார்க்கும். அதோட விளைவுகள் நினைக்காம அவங்கள நினச்சிக்கிட்டு ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணி ஏதாவது பண்ணிடுவீங்க. அதில் ஆபத்தில் மாட்டுவீங்க. ஜாக்கிரதை.
பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் உச்ச வீட்டில் இருப்பார். அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார் ரிவர்ஸில். அது நல்லா இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு அவர் நீச்ச பலனை கொடுப்பார். வச்சா குடுமி சரச்சா மொட்டைங்கிற தன்மை இருக்கும். ஸோ பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஐந்து பன்னிரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் very danger period, very very டேஞ்சர்னே சொல்லிக்கலாம். அதாவது கெட்ட திசாபுத்தியாக இருந்தால் அவ்வளோதான், டோட்டலாக நிர்மூலமாகிறது, டோட்டலாக பேரை கெடுத்துக்கிறது, அதுலேருந்து மீண்டு வர முடியாது, பெரிய பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திக்கிறது, அப்படிலாம் பண்ணிடுவார். நல்ல திசாபுத்தின்னா நீங்கள் அப்படி பயந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு ஐ சூப்பராக வந்துடுவீங்க. அதை கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணால் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. முக்கியமான செயல்களுக்கு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. நியர்பையாக இருக்கிறவங்கள்ட்ட அது அப்படிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் தப்பிக்க முடியும். இப்போ ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே அவர் வக்ரகதியில தான் பயணிக்கிறார். ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல தான் பிஹேவ் பண்ண வைக்கும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். புத்திக்குரியவனே வக்ரம் பெறப்ப அவனே எட்டு கூடையவனாகவும் வர்றதால ஒரு குடிகாரனை போல எடுத்தேன் கவுத்தேன் என்ன செய்கிறோன்னு தெரியாமலாம் செஞ்சு நியாயம் தர்மம் ஒழுக்கம் இதோட பின்விளைவுகள் என்ன இது எதையுமே சிந்திக்காம ஏதாவது அடாவடியா செஞ்சு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களை உங்க லக்னத்திலேயே கேது இருக்கார். நீங்க சாஃப்டா தான் இருப்பீங்க, மற்றவங்க அட்டெம்ப்ட் பண்ணிட்டா படார்னு எதை எதை வேணாலும் செய்வீங்க. பயங்கர ஆராய்ச்சி குணம் இருக்கும். பட் உங்களுக்கு எப்போ கோவம் வரும், எப்போ ஆக்ஷனில் இறங்குவீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. சூழல் புரியாத சூழல், புதிரான சூழ் சூழல் அப்படிதான் இருக்கும். ஸோ கவனம் தேவை. சனி பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கார். அவர் அஷ்டம சனிக்கு கொஞ்சம் லீவ் கொடுத்துருக்கார். பட் குரு பகவான் இந்த மாதிரி சிக்கலை ஏற்படுத்துறதால புத்திக்குரியவன், யோகத்தை கொடுக்கக்கூடியவன், அப்படி சோ சிக்கலை ஏற்படுத்துறதால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் வச்சா குடுமி சரச்சா மொட்டைன்னு சூப்பராக பெரிய நன்மைகள் நடக்கும். இல்லாட்டி அதில் பாதாளத்துக்கு போயிடுற மாதிரி ஆயிடும். தேரு கீரெல்லாம் இதுவரையிலும் கட்டி காப்பாற்றின பேர் எல்லாமே இதாகி வேற ட்ரெண்ட் ஆகிடும், வேற மாதிரி பேர் ஆகிடும், கெட்ட ஆளாக மாறுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறார்? பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். ஆக ஐந்து குடைவன் வக்ரம் பெற காலம் டேஞ்சர் பீரியட்.
புத்தி விபரீதமாக வேலை பார்க்கும், அவனே எட்டு குடையவங்கிறதால. ஸோ டேஞ்சர் பீரியடு அப்படின்னா பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே டேஞ்சர். வெரி டேஞ்சர் அப்படின்னா பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏன்னா உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுத்துரும். நான் சொன்னேன்ல, வச்சா குடுமி சரச்சா மொட்டைன்னு பெரிய அளவுக்கு உயர்றது நல்ல தசாபுத்தி இருந்தா. இல்லாட்டி அப்படியே டவுன்ஃபால் டோட்டலாக எல்லாத்தையும் இதுவரையிலும் கட்டி வச்ச பேரு புகழ் மரியாதை எல்லாத்தையும் தொழில் வேலை எல்லாத்தையும் கெடுக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனம் தேவை. இது ஏதோ விளையாட்டுக்கு இது பண்ணுறேன்னு இல்லை, பட் மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் கெடுக்க முடியாது. என்ன சார் இப்படி பயமுறுத்துறதே உங்கள் வேலையான்னு? ஐயோ ஜோதிடம் பார்க்கறதே அதுக்காகங்க. கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் அடக்கி வாசிச்சுவீங்கல்ல, ஸோ அந்த கண்ட்ரோல் கிடைக்கும்ல உங்களுக்கு. Before saying anything, before doing anything ஒரு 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 கண்ட்ரோல் கிடைக்கும். ஒரு யோசிச்சுட்டு செய்வீங்க. எப்பா நேரம் இப்படி இருக்குங்கிறாங்க, யோசிச்சு நிதானமாக செய்வோம். ஓவராக யோசிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் வம்பு. அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க, சிரிப்பீங்க. இது கடவுள் கொடுத்தது, கடவுள் கொடுத்த சுச்சுவேஷன், ப்ராப்ளம், அதை ஈஸியாக டீல் பண்ணுவோம். அவர் பார்த்துக்குவார், நம்மளா செய்ய போகிறோம், நம்ம வழியை அவர் தான் செய்ய போகிறார் அப்படிங்கிற தன்மையெல்லாம் வரும். அதனால தான் மெடிடேட் பண்ணணுங்கிற. ஸோ விபரீத விளைவு வரும்னு சொல்லியிருக்கேன். அது பாசிட்டிவாக நெகட்டிவானுங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் இதுக்கான எஃபெக்ட் உண்டு. அது பிறப்பு ஜாதகம்தான் ரிமைனிங் ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம். அது உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் நீங்கள் எப்பேற்பட்ட ஜாதகம், வெயிட்டான ஜாதகமாக, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துட்டுருக்கு, என்ன மாதிரி வேலைகள் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும், அது பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படிங்கிறதெல்லாம், மற்ற கோள்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை அதை கெடுக்கிறாங்களாங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு ஐடியா கிடைக்கும். முக்கியமான டெசிஷனா ஜாதகத்தை பார்த்துருங்க. பார்த்துட்டாக்க ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஸோ வெரி டேஞ்சர் பீரியடு சொல்லிட்டேன், டேஞ்சர் பீரியடையும் பிரிச்சுட்டேன். வெரி டேஞ்சரையும் டேஞ்சரையும் ஓரளவு வச்சா குடுமி சரச்சா மொட்டைன்னு இந்த உச்ச கதியில் பயணிக்கிறதுங்கிறது அந்த பீரியடு ஷார்ட் டியூரேஷன் நல்லா இருக்கும். பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஈவன் கெட்ட தசாபுத்தி நடந்தாலும் பத்தொம்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று வரைக்கும் இந்த விபரீத ராஜயோகம்பாங்கல்ல, அது நடக்கும், கொஞ்சம் நன்மைகள் நடக்கும். ஆனால் அந்த நன்மைகளை வச்சுக்கிட்டு அந்த இதை வச்சுட்டு ஓவராக பண்ணிட்டீங்க, இது அப்படியே நீடித்து இருக்கும்னு நினச்சிங்கன்னாக்கா தப்பு. ஏன்னா வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே ஐந்து பன்னிரெண்டுலேயே அவர் எகெயின் போயிடுறார். அப்போ பயந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஊற்றி மூடுறதோ இல்லை ஓவராக அவனை அடாவடி பண்ணி பிரச்சனையை பண்ணி ஏதாவது அவங்களுக்கு பிர அவங்கள அந்த பிரச்சனையை எதிர்நோக்கிறதுக்கு தீவிரமாக செயல்படுறதோ வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அமைதியாக, இது டெம்ப்ரவரி தான். ஆக்சுவலாக குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும். அப்போ கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல போய் அவன் மறையிறப்ப விரய செலவுகள், அவமானம், தூக்கம் இல்லாத தன்மை, என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி, இதெல்லாம் இருக்கும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தாலும் நல்லது நடந்துடும். கெட்ட தசாபுத்தின்னாக்கா பயமும் இருக்கும், அப்படிதான் சூழலும் நடந்துட்டுருக்கும். நம்ம என்னடா பண்ணுறது, எப்படா மீண்டு வர்றது, ஐயோ இந்த மாதிரி யோசிக்காமல் பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டோமேன்னு. பெரிய பெரிய யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆணவம், அகங்காரம், அதுதான் இந்த நான்கிற அந்த ஈகோ, அந்த ஆணவம் தான் பிரச்சனை, அனைத்து துன்பங்களுக்கும் காரணம்ங்கிறாங்க. அதனால அதை குறைச்சிடுங்க. எல்லாம் கடவுள் செயல்னு சொல்லி சமநிலையில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான பலன்களை அனுபவிக்கலாம். இல்லாட்டி உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சூரியன் அவர் அப்படிதான் திமிரை கொடுப்பார். அவருக்கு இப்போ வேற சூரியன் நீச்ச கதியில் இருக்கார். தைரியம் இல்லாத தன்மை அப்படி இப்படிலாம் கொடுக்கும். ஒரு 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 மாதம் அதை பார்த்துக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் வரும். ஏன்னா இந்த பத்தொம்போது பத்தில் அவர் சூரியன் வந்து நீச்சமாக இருக்கிறப்ப, சூழலும் இப்படி இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு கூட இருக்கிறவங்க மற்றவங்களோட அனுசரித்து போய்க்கங்க. நான் சொல்கிறத எல்லாம் கேட்கணும்னு செஞ்சிங்கன்னா தான் ஆபத்து. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.